இந்த வா மாதம் நிறைய பாசிட்டிவ்ஸ் என்னதுன்னா, புத்திர பிராப்தி, கல்யாண அமைப்பு, பூர்வீக சொத்து விவகாரங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஃபாரின் ஆப்ஷன்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து இருபதாம் தேதிக்குள்ள, அதாவது பதினாறாம் தேதிக்குள்ள இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
நம்ம டிசம்பர் மாச பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல அடுத்தபடியா ரிஷப ராசி எப்படி சார் இருக்கு?
ரிஷபராசிக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏழாம் இடம் வந்து ஆக்டிவா இருக்கு. பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்க இருப்பார். அங்க வந்து புதனும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஆறாம் தேதிக்கு அப்புறமா. அதே மாதிரி செவ்வாய் வந்து அவங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ மேஜரா வந்து கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. கல்யாணம் அமைவதற்குரிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ்லாம் பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. இவங்க லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் நல்லாயிருக்கும். அதனால ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து கிரியேட் பண்ணுறதுக்குரிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறமா போவார். இவங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போவார். போகும்பொழுது கொஞ்சம் உடல்நிலை, ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு அஞ்சு குடையவர் வந்து சுக்கிரனோட வீட்லேயும் ஏழுலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ புத்திரர்கள்ட்டேந்து வரக்கூடிய ஒரு லாபகரமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். பூர்வ புண்ணியத்துலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும். குழந்தை பெறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இந்த மாதம் இவங்களுக்கு நடக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு.
ஸோ முதல் கேள்வியா நான் வந்து அஹ், சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு சொல்லுங்க சார்.
இது வந்து ரொம்ப ஜாகிரதையா இருக்க வேண்டிய காலம். ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். அவர் வந்து தன் சாரத்துக்கே வந்துட்டார். பொதுவா வந்து ராகு தன் சாரத்துக்கு வரும்பொழுது அவங்க அவங்க ஜாதகத்துல ராகு கேத்துக்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். இருந்தாலும் அவர் தன் சாரத்துக்கு வர்றதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ரொம்ப எக்ஸ்பான்சிவ் மோடுக்கு போவாங்க. பெருசு பண்ணணும் பிஸ்னஸை அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கெல்லாம் போவாங்க. அது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த பத்து கூடையவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் வீடு கொடுத்தவர் வந்து வக்கரமாக இருக்கார் ரெண்டாம் இடத்துல. ஸோ ரொம்ப ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாலிடான ஒரு சுச்சுவேஷன் இல்லை. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எட்டாம் இடம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த நேரம். அதனால மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் தெரிய வரும் இருபதாம் தேதிக்கு அப்புறம். எப்போ வந்து நமக்கு வந்து சுக்கிரன் அங்கே போறாரோ, தனுசுக்கு போறாரோ, அப்போ வந்து இவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன் இவங்க எடுத்துக்கலாம்.
இப்போ வேலை பார்க்குறவங்க எப்படி சார் இருக்கு? அவங்க முன்னே முன்னேற்றங்கள் இருக்கா? அவங்க வேலை பார்க்குற இடம் எப்படி இருக்கு இந்த மாசம்?
வேலை பார்க்குறவங்களுக்கு இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இருபதாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் மேலும் கீழுமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. புதன் வந்து கூட இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை வந்து அந்த கம்யூனிகேஷன்லேயே செட்டில் பண்ணிட்டுருவாங்க. ஆனால் இருபதாம் தேதிக்கு அப்புறமா எப்போ சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துக்கு போறாரோ அப்போ வந்து கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பை வித் மேனேஜர், அவங்க இவங்க யார் டாப் அத்தாரிட்டிஸோ அவங்க கூடலாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும்.
வழக்கு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கு இவங்களுக்கு இந்த மாசம்?
வழக்கு விவகாரங்கள் வந்து இவங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு இருபதாம் தேதிக்குள்ள முடிச்சுட்டாங்கன்னா நல்லது. முடியறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு. இருபதாம் தேதிக்குள்ள முடிக்க முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது.
புதுசா அப்ளை பண்றவங்களும் அந்த இருபதாம் தேதிக்குள்ளேயே.
இருபதாம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணாங்கன்னா நல்லது. இல்லை பண்ணா அது கொஞ்சம் இழுபறியில போகும். செவ்வாயும் சனியும் மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால நிறைய விஷயங்கள் வந்து கிடுகிடுன்னு மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு. இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்துக்குரிய பலன் ஸ்ட்ராங்கா வருங்கிறதுனால எதிர்ப்புகள் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இருபதாம் தேதிக்கு அப்புறமா எஸ்பெஷலி.
ஸோ இவங்களுக்கு பூர்வ புண்ணியத்திலேருந்து வர லாபங்கள் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும் இந்த மாசம்?
பூர்வ புண்ணியத்திலேருந்து வர லாபங்கள் நல்லா இருக்கு. ஏன்னா அஞ்சு குடையவர் வந்து ஏழுலயே இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியம் தான் நமக்கு வந்து புத்திர பிராப்தியாக வருது. ஸோ அந்த ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக வருது, புத்திர பிராப்தி கிடைப்பது. அதே மாதிரி ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது டிஸ்பியூட்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் செட்டில் ஆகி வருவது, அதெல்லாம் வந்து இந்த மாதம் நடக்கும்.
இவங்களோட குழந்தை நலம் எப்படி சார் இருக்கும்?
நல்லா இருக்குமா. குழந்தைகள் பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழாம் இடத்துல தான் இருப்பார். செவ்வாயை வந்து வீடு கொடுத்தவர் வந்து குரு பார்க்கறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் என்னதுனாக்கா மனக்குழப்பங்கள் இருக்கும். அதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் குழந்தைகளுக்கு.
ஓகே. ஸோ இவங்களோட சொந்த உடல் நலம் எப்படி சார் இருக்கும் இந்த மாசம்?
உடல் நலம் வந்து நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னதுனாக்கா ஒரு மேஜர் விஷயம் வந்து நமக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு போகும்போது இருபதாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் செவ்வாய் இவங்க கூட சேர்ந்து வந்து சுக்கிரன் இருக்கும் பொழுது கொஞ்சம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸு இல்லாட்டி ஏதாவது கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா தெரிய வரும். அப்போ வந்து அதை வந்து சால்வ் பண்ணிக்கலாம்.
Okay sir. இவங்களுக்கு பரிகாரம்னு இந்த மாசம் ஏதாவது சொல்வீங்களா சார்?
பரிகாரம் வந்து இவங்க வந்து கோதண்டராமர் தரிசனம் பண்ணுவது, எஸ்பெஷலி அது வந்து குருவாரமாக, அதாவது வியாழக்கிழமையாக போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவது, இவங்க பேரில் அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு வர்றது இவங்களுக்கு நல்லது.
ஓகே. மேல் படிப்பு குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கான விசா இல்லைன்னா ப்ராசஸிங் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
ஃபாரின் ஆப்ஷன்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து இருபதாம் தேதிக்குள்ள, அதாவது பதினாறாம் தேதிக்குள்ள இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கு.
அதுக்கப்புறமாவும் இருக்கு. ஆனா ரொம்ப நல்ல வாய்ப்பு வந்து நமக்கு வந்து அந்த பதினாறாம் தேதிக்குள்ள இருக்கக்கூடிய டயத்துல வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஸோ அதுக்குள்ள அவங்க அப்ளை பண்ணிட்டா அவங்களுக்கு
அப்ளை பண்ணிட்டா எல்லா விஷயங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு.
ஆஹ் இவங்களுக்கு இந்த மாசத்துக்கு கல்யாண அமைப்பு எப்படி சார் இருக்கு? ஒரு புது வரன் பாக்குறாங்க, இல்ல அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு வந்து கல்யாண அமைப்பு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஏழு கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் சேரக்கூடிய ஒரு சூழல், குரு பகவானும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அது வந்து நமக்கு வந்து நவம்பர் இருபதுக்கு அப்புறமா விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன, கொஞ்சம் இந்த கம்யூனிகேஷன் கேப்பும் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைவுல மறைவு ஸ்தானம்ங்கிறதுனால நமக்கு உடனே கண்ணுக்கு தட்டுப்படாது. கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் கழிச்சோ கொஞ்ச நாள் கழிச்சோ வந்து நமக்கு வந்து தட்டுப்படுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இந்த மாசம் அவங்களுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்கு. இந்த வா மாதம் நிறைய பாசிட்டிவ்ஸ் என்னதுன்னா, புத்திர பிராப்தி, கல்யாண அமைப்பு, பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் பண்ணுவது. அதே மாதிரி இந்த கோர்ட் கேஸ் விவகாரங்கள்லாம் வந்து ரொம்ப இழுபறியாக இருந்ததெல்லாம் மூவ் ஆக ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள்ல ஒரு அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்லேயே கூட இவங்க முடிச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.